Welcome to Fenix Naveen online academy. Current affairs வீடியோவில் அகழாய்வுகளை பற்றி பார்ட் 2 வீடியோ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் செம்பு அணிகள் எங்கே கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா பொற்பனை கோட்டையில் கண்டுபிடிச்சிருக்காங்க. புதுக்கோட்டை மாவட்டம் இரண்டாம் கட்ட அகழாய்வில் செம்பிலான அணிகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனுடைய எடை வந்து பார்த்திங்கன்னா சுமார் 2 கிராம் அளவும், நீளம் வந்து 2 புள்ளி சென்டிமீட்டர் அளவும், அகலம் வந்து 1 புள்ளி சென்டிமீட்டர்லேயும் இருக்குதுன்னு தெரிவிச்சிருக்காங்க. மேலும் 3 சென்டிமீட்டர் நீளமுள்ள அஞ்சனக்கோல் எனப்படும் மை தீட்டும் குச்சியும் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இப்போ கண்ணுக்கெல்லாம் நம்ம காஜல் வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பழந்தமிழர்கள் வந்து அஞ்சனக்கோலை பயன்படுத்தியிருக்காங்க. அதனுடைய அளவு வந்து பார்த்திங்கன்னா 3 சென்டிமீட்டர் நீளம். சரிங்களா? அடுத்தது சென்னானூர் கிருஷ்ணகிரி. முதல் கட்ட அகழாய்வு சென்னானூர் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நடக்குது. தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட பானை ஓடுகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. புதிய கற்கால கருவியை கண்டுபிடிச்சிருக்காங்க. சுடுமண்ணாலான முத்திரை, சங்கு வளையல் துண்டுகள், வட்ட சில்லுகள், கண்ணாடி வளையல் துண்டுகள், உடைந்த நிலையில் புதிய கற்கால வெட்டுக்கருவி, களிமண்ணால் ஆன சுடுமண் முத்திரை, இரும்பிலான கலப்பையின் கொழுமுனை, அதாவது இங்கே கொம்பு இருக்கும், அதுக்கு முன்னாடி ஒரு கொழுமுனை இருக்கும் பார்த்தீங்களா கலப்பையில், ஸோ அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த கண்டுபிடிச்ச எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நல்லா ஞாபகம் வச்சு தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் இப்போ தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட பானை ஓடுகளை கண்டுபிடிச்சிருக்காங்க இல்லையா, அதில் என்னென்ன எழுத்துக்கள் இருக்குது அப்படின்னா இந்தை, பாக, அந்த், ஊகூர், சாத்தான் ஆகிய தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட 3 பானை ஓடுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதுன்னு தெரிவிச்சிருக்காங்க. மருங்கூர் கடலூர் மாவட்டத்தில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்றதை பார்க்கலாம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டத்தில் மருங்கூர் உள்ளது. சரிங்களா? இதில் ராஜராஜ சோழன் கால செம்பு காசு கண்டெடுக்கப்பட்டுள்ளது. ராஜராஜ சோழன் கால செம்பு காசு, சரிங்களா, அதனை கண்டெடுக்கப்பட்டது. பானை ஓட்டிலான வட்ட சில்லுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. பானை, அதாவது பானை ஓடுகள் இருக்குது இல்லையா, அந்த ஓடுகள்லேருந்து வட்ட சில்லுகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே போல் சுடுமண் பொம்மை, வட்ட சில்லுகள், செப்பு நாணயங்கள், சிதைந்த முதுமக்கள் தாலிகள், சுடுமண் பொம்மை, வட்ட சில்லுகள், கெண்டி மூக்குகள், உடைந்த அகல் விளக்கு, ராஜராஜன் காலத்து செப்பு நாணயம், ஆங்கிலேயர் காலத்து செப்பு நாணயம், இது எல்லாமே வந்து கடலூரில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆகியவை கடலூர் வாழப்பட்டு தென்பெண்ணை ஆற்று பகுதியில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. ஸோ நெக்ஸ்ட் வந்து உருண்டை வடிவ பீங்கான் மணி, அது வந்து வெம்பக்கோட்டையில் கண்டுபிடிச்சிருக்காங்க. விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை அருகே விஜயகரிசல் குளத்தில் மூன்றாம் கட்ட அகழாய்வு நடைபெற்று வருகிறது. புதிதாக தோண்டப்பட்ட குழியில் பழங்காலத்து சோடினை பீங்கானால் செய்த உருண்டை வடிவ மணி கண்டுபிடிச்சிருக்காங்க. மாவு கற்களாலான நீள்வட்ட வடிவ மணிகளும் கண்டுபிடிச்சிருக்காங்க. மாவு கற்களாலான நீள்வட்ட வடிவ மணிகளையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அலங்கரிக்கப்பட்ட சங்கு வளையல்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. சரியா? இந்த கண்டுபிடிச்ச பொருட்கள்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
அடுத்து 6000 ஆண்டுகள் பழமையான ஜாஸ்பர் சார்ட் எனப்படும் கற்கள், சரிங்களா? ஜாஸ்பர் சார்ட் எனப்படும் கற்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. எங்க? வெம்பக்கோட்டையில். நுண்கற்காலத்தில் வாழ்ந்த மக்கள் விலங்குகளை வேட்டையாட கருவிகள் தயாரிக்க பயன்படும் மூலப்பொருட்களாகவும் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த கற்கள் தற்போது பழக்கத்தில் இல்லை. அதாவது இந்த ஜாஸ்பர் சார்ட் எனப்படும் கற்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் விலங்குகளை வேட்டையாடுவதற்காக கருவிகள் தயாரிக்கப்படும் இல்லையா, அந்த கருவிகளில் இந்த ஜாஸ்பர் சார்ட் அப்படின்ற கற்களையும் பயன்படுத்தியிருக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கற்கள்லாம் பழக்கத்தில் இல்லைன்னு தெரிவிச்சிட்டாங்க. இதில் மாவுக்கல் தொங்கமணி, மாவுக்கல் தொங்கமணி. இப்போ லாஸ்ட்டில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மாவுக்கல் வடிவமணிகள், அதே போல் தோடு, தொங்கமணி அப்படின்னா தோடு, மாவுக்கல் தொங்கமணி, சங்கு வளையல்கள், கருப்பு நிற பதக்கம் ஆகியவை கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இவற்றை பண்டைய கால தமிழ் பெண்கள் அணிகலன்களாக பயன்படுத்தியிருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பழந்தமிழர்கள் பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க அணிகலன்களாக பயன்படுத்தியிருக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. சுடுமண்ணாலான முத்திரை, விளக்கு, கல்பந்து, கல்லாலான சில்லுவட்டு ஆகியவை கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இதன் மூலமாக முன்னோர்கள் விலங்குகளை விரட்டுவதற்காக கல்பந்தை பயன்படுத்தியதும் முத்திரை மூலம் வணிகம் செய்து வந்ததும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஸோ இந்த சுடுமண்ணாலான முத்திரை, விளக்கு, கல்பந்து, கல்லாலான சில்லுவட்டு இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க இல்லையா, இதன் மூலமாக நம்மளுடைய முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா விலங்குகளை விரட்டுவதற்காக கல்பந்தை பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் முத்திரை, சுடுமண்ணாலான முத்திரையை பயன்படுத்தி வணிகம் செஞ்சுருக்காங்க அப்படின்றதையும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்தது கண்ணாடி மணிகள், கல்மணிகள், சிகை அலங்காரத்துடன் பெண் தலைப்பகுதி, அதாவது இந்த அழகாக கொண்டை போட்டு பூவெல்லாம் வச்சு ஸோ அலங்காரத்துடன் இருக்கக்கூடிய பெண்ணின் தலைப்பகுதியும், நாயக்கர் கால செம்பு காசு, அணிகலன்கள், சங்கு வளையல்கள் ஆகிய பொருட்களும் கண்டெடுக்கப்பட்டுள்ளனன்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ நடந்திருக்கக்கூடிய மூன்றாம் கட்ட அகழாய்வு பணிக்கு முன்னாடியே இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து சூது பவள கல்மணியில் செதுக்கப்பட்ட சீரும் திமிழில் உள்ள காளை, அதாவது காளைக்கு இந்த மாதிரி திமிழ் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு சூது பவள கல்மணியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சீரும் திமிழில் உள்ள காளை உருவத்தை பொறிக்கப்பட்ட ஒரு சூது பவள கல்மணி கிடச்சிருக்குன்னு தெரிவிச்சிருக்காங்க. மேலும் குழிவான முறையில் செதுக்கப்பட்ட திமிழுள்ள காளை உருவம் பொறிக்கப்பட்ட சின்னம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இதனுடைய சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா 10.6 மில்லிமீட்டர் சுற்றளவும் 3.6 மில்லிமீட்டர் தடிமனும் 60 மில்லிகிராம் எடையும் கொண்டதுன்னு தெரிவிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பிடிஎஃப் அகழாய்வுகளை பற்றி பிடிஎஃப் வேணும் அப்படின்னா எங்களுடைய டெலகிராம் சேனலில் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
2026 TNPSC group 4க்கான full test batch start பண்ணியிருக்கோம். புக் இல்லாதவங்களுக்கு 6லேருந்து 12 வரைக்கும் வரி வரி எடுக்கப்பட்ட 30,000க்கு மேற்பட்ட ஒன்லைன் நோட்ஸ் PDF கொடுத்து அதிலிருந்து படிக்க வச்சு டெஸ்ட் வைப்போம். மேக்ஸுக்கு வந்து ரெக்கார்டட் வீடியோ கிளாஸோட உங்களுக்கு பிடிஎஃப் கொடுத்துருவோம். சமச்சீர் கேள்வி புக்கு மட்டும் இல்லாமல் வெளியிலேருந்து கேட்கக்கூடிய அவுட் ஆஃப் சோர்ஸ் புக்கில் இருந்தும் இந்த கொஷின்ஸ் வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். 2025 குரூப் 4 எக்ஸாமில் கேட்கப்பட்ட சேம் டஃப்னஸ் அப்புறம் டெப்த்தோட இந்த ஒவ்வொரு டெஸ்ட்டும் இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்லையும் அதிகமான கூற்று காரண கேள்விகள், பொறுத்துக கேள்வி, ட்விஸ்டட் கொஷின்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் சொல்லிட்டு ரொம்ப டெப்த்தாகவும் டஃப்னஸாகவும் எடுத்திருக்கோம். 2026 எக்ஸாமுக்கு இப்போ இந்த ஸ்டார்ட் பண்ணுறவங்க இந்த பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த டெஸ்ட் பேட்சுக்கு வந்து டைம் லிமிட்லாம் எதுவும் கிடையாது. இந்த டெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஃப்ரீ டைமில் எப்போ நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் ஒர்க்கிங் ஆஸ்பிரன்ஸும் இந்த பேட்சில் வந்து ஜாயின் பண்ணலாம். இந்த பேட்ச் பார்த்தீங்க அப்படின்னா 1 இயர் வேலிடிட்டி. இந்த பேட்சோட ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாத்துக்குமே மொத்தமாக சேர்த்து 399 ருபீஸ் மட்டும் தான். இந்த பேட்ச் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் தான். ஸோ ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு 2026 குரூப் 4 பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு மேற்கொண்டு சொல்கிறோம்.